ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இறை வார்த்தையினுடைய அந்த ஆசீர்வாதமான ஒரு நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் பாருங்க, அவருடைய திருவுடலையும் திரு இரத்தத்தையும் நமக்கு உணவாக விட்டு சென்ற அந்த அபிஷேகமான விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த திருவுடல் திரு இரத்தம் என்கிற இந்த கான்செப்ட் நம்மளுடைய கத்தோலிக்க திருஅவையில் நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு நம்பிக்கை வழிபாட்டு முறையானது பல விதத்திலே கேள்விக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. அது எப்படிதான் அது கேள்விக்கு உட் உட்படுத்தப்பட்டாலும் திரு அவை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் மிக தெளிவாக இருக்கிறது. அந்த பாடத்தின் அடிப்படையிலே நம்ம இந்த திருவுடல் திரு இரத்தத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு நாம் இன்னும் அதிகம் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே கடந்து வர ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். திருச்சபை நம்மை அழைக்கிறது. இந்த திருவுடல் திரு ரத்தம் இது எதுக்கு இயேசு இப்படி செய்யணும்? நிறைய பேர் இதை இயேசு இப்படி சொன்ன உடனேயும் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு போயிட்டாங்க இயேசு மேலே. ஏன்னா உன் உடம்பையும் உன்னுடைய ரத்தத்தையும் குடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன காட்டு மிராண்டியா என்று கேட்டு அவரோட சீடத்துவத்தில் இணைஞ்சிருந்த நிறைய பேர் என்ன செய்தாங்க, இயேசுவை உதறி தள்ளிட்டு ஓடி போயிட்டாங்க. இவனுக்கு புத்தி கெட்டு போச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வந்தது. நம்ம பைபிளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு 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 சூழலில் ஏன் இயேசுக்கு இந்த ச காரியத்தை செய்ய வேண்டும்? அப்போது இயேசுவினுடைய அந்த வாழ்க்கை முறை, இயேசுவினுடைய இயேசுவினுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஆவியானவருடைய வழிநடத்துதலால் இருந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இயேசு எதையும் தானாக செய்யவில்லை. தந்தை எதையெல்லாம் கட்டளையிடுகிறாரோ அதைத்தான் அவர் செய்தார். அப்படி அவர் செய்த முக்கியமான காரியங்களில் வரக்கூடிய ஒரு காரியம்தான் இந்த ரா உணவு. அவர் ரா உணவின் போது ஆண்டவர் என்ன செய்தார், இந்த அப்பத்தையும் ரசத்தையும் அவருடைய உடலாக இரத்தமாக அவர் மாற்றி கொடுக்கிறார் என்கிற ஒரு அற்புதம். அதைத்தான் நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு நாள் திருப்பலியிலும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த நற்செய்தியினுடைய ஆழத்தில் ஆண்டவர் மிக தெளிவாக இந்த காரியத்தை அவர்களுக்கு உணர்த்துகிறார். இது ஒரு பாஸ்கா மறை நிகழ்வு. அவங்களுக்கு வந்து இது ஒரு பாஸ்கா. பாஸ்கா என்ன சொன்னால் நம்ம கடத்தல், நமக்கு தெரியும் இதெல்லாம் வார்த்தை நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பாஸ்கா என்பது ஒரு சில புரிதல்களை உள்வைத்திருந்தது. செங்கடலை கடந்த ஒரு நிகழ்வு. செங்கடலை வந்து பார்வோனுடைய மன்னனுடைய கையிலிருந்து கடவுள் தப்புவிக்க செய்தார், அதை கொண்டாடினாங்க. அடிமைத்தனத்திலிருந்து கடவுள் விடுதலை தேசத்துக்கு அவங்கள கடத்தி கூட்டிகிட்டு வந்தார். இப்போ இது பாருங்கள், நிறைய கடத்தல் இதில் இருக்கிறது. இது கடத்தல் விழான்னு அவங்க கொண்டாடினாங்க, பாஸ் ஓவர் அப்படின்னு கொண்டாடினாங்க. அதை தான் அவங்க பாஸ்கா அப்படின்னு மாற்றி நம்ம சொல்கிறோம், பாஸ்கா அப்படின்னு. பா அப்போது இந்த இந்த கடத்தல் என்பது கடவுள் கொடுத்த சில அடையாளங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது. ஆனால் கடவுள் இந்த மனுக்குலத்தை கடத்தி அழைத்து வர விரும்பிய காரியம் வேறொன்று. அதைத்தான் நம்ம இன்று இயேசு சுவாமி நமக்கு புரிய வைக்கிறார். இந்த பாஸ்கா விழாவில் கொண்டு வந்து ஏன் இதை அவர் தனியாக செய்திருக்கலாம், அப்படி செய்ய விரும்பியிருந்தார். ஏன் இந்த பாஸ்காவுக்காக காத்திருந்தார்? இதற்காகத்தான் நான் காத்திருந்தேன் அப்படிங்கிறாரு. இதுதான் நிறைவினுடைய நாள் வேற, அதுக்கப்புறம் அவர் பாடுபட போகிறாரு. அப்போ இயேசு ஏன் இந்த கிளைமேக்ஸுக்காக காத்திருந்தார்? இதுதான் அவருடைய பணியினுடைய கிளைமேக்ஸ் டைம். அதுக்கப்புறம் பாடுகள், அதுக்கப்புறம் அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்குறோம் பாருங்க. அப்பொழுது அவர் என்ன சொல்கிறாரு? இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன், அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ இந்த வார்த்தையை நம்ம யோசிக்கும் போது, இறையாட்சி வரும் அந்த நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அப்போ இறையாட்சி எப்போ வந்துச்சு? அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார், கல்வாரிக்கு போனார், சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் எப்போ குடித்தார்? ஒருவேளை வானத்தில் போய் தந்தையோடு சேர்ந்து குடிச்சிருப்பாரோ அப்படின்னு ஒரு வேளை நமக்கு யோசிக்கலாம். பாருங்கள், யோவான் நற்செய்தியாளர் அதற்கு ஒரு அடிக்கோடிட்டு நமக்கு காட்டுறார். யோவான் நற்செய்தியாளர் தான் இயேசுவினுடைய சிலுவை சாவை நேரடியாக பார்த்துட்டு இருந்தவர். அவர் தன்னுடைய நற்செய்தியில் எழுதுறாரு, அவர்கள் எல்லா நற்செய்தியிலையும் அந்த இது இருக்குது, ஆனால் யோவான் நற்செய்தியில தான் தெளிவாக இருக்கிறது. அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த புளித்த திராட்சை ரசத்தை எடுத்து அவருடைய வாயில வைக்கிறாங்க. வைக்கிற போது அதை குடித்த பின் அப்படின்னு இருக்குது யோவான் நற்செய்தியில. அதை குடித்த பின் அவர் தலை சாய்த்து அவர் என்ன செய்கிறார், உறக்க கத்தி உயிர் விட்டார்னு. பாருங்க, இதுதான் ஆண்டவர் சொல்ல விரும்பிய ஒரு அழுத்தமான செய்தியினுடைய ஆழம். இப்போ இந்த நற்செய்தியை மாற்கு எல்லாருமே குறிப்பிட்டிருக்கிறாங்க இந்த வார்த்தைகளை. ஆனால் இதற்கான வெளிச்சத்தை யோவானிடமிருந்து தான் நம்ம பெறுகிறோம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில் தான். அப்போ இறையாட்சி எங்கே வருது? ஆண்டவர் இயேசு சொல்ல விரும்பிய செய்தி, கல்வாரி மலையில் அவருடைய உடலும் இரத்தமும் இந்த பூமியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக கொடுக்கப்படுகிற போது அது ஒரு. அப்போ இயேசு ஏன் இந்த இந்த காரியத்தை நமக்கு விளங்க பண்ணுகிறார்? இதை ஏன் கொண்டு போய் ஒரு அப்பத்திலையும் ரசத்திலையும் வைக்கிறார்? இதனுடைய கல்வாரி பலியினுடைய அந்த உடன்பாடு என்ன? இது உடன்படிக்கையினுடைய அழுத்தம், உடன்படிக்கையினுடைய ஒரு வெளிப்பாடு. ஒரு புதிய உடன்படிக்கையை கடவுள் செய்கிறார். நம்ம இறைவாக்கினர்கள் நூலில் எரேமியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க, புதிய உடன்படிக்கையை உங்களோடு செய்வேன், I will make a new covenant with you அப்படின்னு இந்த வார்த்தை வந்துக்கிட்டே இருக்கும். புதிய உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை. அப்போ மக்களுக்கு புரியல, இது என்ன புதிய உடன்படிக்கைன்னா என்னன்னு. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக கடவுள் செய்ய முற்பட்ட ஒரு புதிய உடன்படிக்கை. அது மனிதர்கள் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு அபிஷேகம், ஆசீர்வாதம். நம்மளுடைய அறிவுல எட்ட பார்க்க முடியாது. மூவர் தேவனினுடைய நிலையை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியாது. அகுஸ்தினார் கடற்கரையில் நடந்துகிட்டு இருக்கப்போ ட்ரினிட்டியை பற்றி யோசிச்சாரா, மூவர் தேவன் எப்படி செயல்படுறாருன்னு. அப்போ ஒரு குழந்தை அந்த கதையை கேட்டிருப்பீங்க நீங்கள்.
அது தண்ணியை கொண்டு போய் கடல் தண்ணியெல்லாம் கையில் கொண்டு போய் ஒரு குழியில் ஊற்றுது. அப்போது அவர் கேட்குறாரு, என்னப்பா செய்கிற? இந்த கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொண்டு வந்து இந்த குழியில் வைக்கிறேன். அப்போ அவர் சிரிச்சிட்டே சொல்லுவார், நீ என்ன மூளை இல்லையாத இல்லாதவனா, இவ்வளோ பெரிய கடல் துணோண்டு குழி வைக்க முடியுமா? அப்போ அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை சொன்னிச்சான், நீ யோசிக்கிறது அப்படித்தான் அப்படின்னு மறைஞ்சிருச்சான். அப்போ பாருங்கள், ட்ரினிட்டி எவ்வளோ தூரம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு மூவரு தேவனுடைய நிலை இருக்கிறதோ, அதே போல் இந்த திருவுடல் திருரத்தத்தினுடைய அழுத்தமான ஒரு சிந்தனையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அற்புதமாக இருக்கிறது. இது நம்பிக்கை, அவ்வளோதான். திருப்பலி நிறைவேற்றுகிற போது ஆண்டவருடைய திருவுடலை எடுத்து நம்ம கரங்களில் வைத்து சொல்லும்போது இது ஆண்டவருடைய உடலாக மாறுகிறது என்கிற நம்பிக்கை அதை மாற்றுகிறது. கடவுள் ஏன் அதை நம்ம கண்ணு முன்னாடி அதை உடலாக மாற்றி கொடுக்கல? நம்மளால் சாப்பிட முடியாது. நாங்கள் இதில் வேளாங்கண்ணியில் ஒரு மாத ரெட்ரீட் நாங்கள் நடத்தினோம், எங்களுக்கு நடத்தப்பட்டது. நாங்கள் தியாகோன் பட்டம் வாங்கி இருந்தப்போ ஒரு மாத கால தியானம் எங்களுக்கு, ஒன் மந்த் ரெண்டு ரெட்ரீட், அது இக்னேஷியன் ரெட்ரீட். அதை நடத்தின தந்தை என்ன செய்தார், கடைசியில் பாஸ்கா விழாவை எங்களோட கொண்டாட எங்களுக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அப்போ அதில் ஆட்டுக்குட்டியை பிடிச்சி அதை அதே மாதிரியே அவர் சமைச்சு ஒரு கால்கள் முறிக்காமல், நம்ம வீட்டில் வெட்டி வெட்டி சமைக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படியே படுத்துருக்கும் தட்டில், அப்படியே சமைச்சு கொண்டு வந்து வச்சு அந்த பாஸ்கா விழாவினுடைய வழிமுறைகள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக அதை சாப்பிடணும். அதை சாப்பிடும்போது ஏன்னா அது முழுசாக இருக்கிறதுனால சரியாக வேகலை. அப்போ அந்த உடலை வந்து எங்களால் அந்த ஆட்டுக்குட்டியினுடைய மீட்டை வந்து சாப்பிட முடியல. சில நாங்களாம் கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், அப்படிப்பட்ட நிலை இருக்கிற நம்மளால் சாப்பிட முடியாத ஒரு நிலை. இப்போ இயேசுவினுடைய உடல் அப்படியே மாறிச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியுமா? அப்போ இயேசு தாழ்ச்சியோடு கூட அந்த அப்பத்துக்குள்ளே தன்னை வைத்திருக்கிறார். தாழ்ச்சியினுடைய உச்சகட்டம் தான் நற்கருணையினுடைய பலியினுடைய அடையாளம். அந்த தாழ்ச்சியினுடைய உச்சகட்டம் யாருக்கிட்ட தாழ்ச்சியாக இருக்கிறாரு? கடவுள்கிட்ட, தந்தைகிட்ட இருக்கிறாரா அப்படின்னா திரு அவைக்கு. திரு அவையை அவர் தான் உருவாக்குனார். அந்த திரு அவை நமக்கு கற்பிக்கிற ஒரு சத்தியம் இந்த திரு இந்த திருப்பலி. திரு அவை எனக்கு எனக்கிட்ட ஆசை ஒரு குருவா என்னைய வச்சு கேட்குது, நீ இந்த பலியை ஒப்பு கொடு, திரு அவையினுடைய படிப்பினை கேட்ப க நீ இந்த பலி ஒப்பு கொடுக்கணும். அப்போ இந்த பலியை நான் திரு அவை கற்பிக்கிற விதமாய் நான் செயல்படுத்துகிற போது கடவுள் என்ன செய்கிறாரு, திரு அவைக்கு முன்பாக அவரும் தாழ்ச்சியோடு அந்த இடத்துல இருக்கிறார். அவர் தன் பெருமையை காட்ட விரும்புவதில்லை, தன்னுடைய அதிகாரத்தை அந்த இடத்துல அவர் காட்டுறதில்லை. அப்போ இந்த திருவுடல் திருரத்தத்தினுடைய அழுத்தம் ஆழம் என்ன? நான் ஒரு முறை எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நாங்கள் எப்போதும் பூசை வைப்போம் ப்ரேயர் நடத்துகிற இடத்துல, திருப்பலி வச்சுட்டு நாங்கள் நற்கருணை ஆராதனையை நடத்துவோம். திருப்பலி வைக்கும் போது எந்த ஒரு சலனமோ ஒரு சத்தமோ இருக்காது. திருப்பலி வைக்கும் போது எல்லாம் நார்மலாக இருப்பாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ஆராதனை எடுத்து வச்சு நாங்கள் துதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த இடத்துல நிறைய பேர் ஆவியால் தொடப்பட்டு அவங்கள தீய தீமையினுடைய காரியங்கள் வெளிப்படும். அவங்க கத்துவாங்க, கீழே விழுவாங்க, ஹீலிங் நடக்கும். அப்போ கடவுள்கிட்ட நான் ஒரு நாள் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இதே நற்கருணை தான் பூசையில் நாங்கள் வைக்கிறோம், அதே நற்கருணையை நாங்கள் அந்த நபர்களுக்கு கொடுக்கும்போது அந்த நபர்கள் நல்லா இருக்கிறாங்க, அது ஆண்டவருடைய உடலை வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. ஆனால் இதே நற்கருணையை நாங்கள் எடுத்து வச்சு துதிக்கும் போது அங்கே ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில பேர் கீழே விழுவுறாங்க, கத்துறாங்க, விடுதலை நடக்குது, இந்த மாதிரிலாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறத பார்க்குறோமே. அப்போ இந்த நற்கருணைக்கு அற்புதம் இருக்கிறது, அப்போ பூசையில் இருக்கிற நற்கருணைக்கு அற்புதம் இல்லையோ அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நான் ஜெபத்தில் கேட்டப்போ கடவுள் நமக்கு அதை தெளிவுபடுத்துகிறார். ஏன்னா அது நம்ம நாலு பேருக்கு சொல்லணும் பாருங்களேன். சொல்கிறாரு, Mass is an highest order. திருப்பலி என்பது ஒரு மிக உயர்ந்த ஒரு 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 ஆர்டர், அதை ஒரு அடையாளம், அது ஒரு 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 பலி. அப்போ அந்த பலியில் வந்து எல்லாரும் அந்த ஆர்டருக்குள்ளே நிற்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அதனால தான் கடவுளும் என்ன செய்கிறாரு, அந்த இடத்துல ஆவிக்குரிய செயல்பாடுகளை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறார். நான் கூட ஆவிக்குரிய செயல்பாடுகளை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறேன்ப்பா அப்படின்னாரு. அதுக்கு பிறகு நீங்கள் வைக்கக்கூடிய ஆராதனையில் வந்து அந்த ஆர்டர் இல்லை, அதனால எல்லாருக்கும் விடுதலையை நாங்கள் கொடுக்குறோம். ஒருவேளை அந்த இடத்துல விடுதலையினுடைய ஆவி கடந்து போனார் அப்படின்னா எல்லாரும் கத்த ஆரம்பிப்பாங்க, அந்த இந்த ஹையஸ்ட் ஆர்டர் வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். இப்போ ஒரு நாட்டினுடைய தேசிய கீதம் பாடுறாங்கன்னா எல்லாரும் அட்டென்ஷனில் நிற்கணும், விரும்புறியோ விரும்பலையோ எந்திரிச்சு நிற்கணும். இல்லாட்டினா it is a பெரிய இது ஒரு பெரிய ஒரு தேச துரோகம் ஆகிடும். அதே போல தான் கடவுளும் பாருங்க, அவருடைய பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிற ஒரு அபிஷேகமான நேரமாக இந்த திருப்பலி இருக்கிற. ஏன்னா அதில் திருவுடல் திரு ரத்தம் பகிரப்படுகிறது. இயேசுவுக்கு தந்தை கொடுக்கிற ஒரு மதிப்பளிக்கிறார் அந்த இடத்துல. அந்த இடத்துல தூய ஆவியை அனுப்பி டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. மகனுக்கு தந்தை கொடுக்கிற மிக உயர்ந்த மதிப்பை திருப்பலியில் நம்ம பார்க்குறோம். இந்த திருப்பலியினுடைய திருவுடல் திருரத்தம் அந்த கான்செப்ட் எங்கேருந்து வருது? பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்குறோம். முதல் வாசகம் அதில் அதை தொட்டு தான் இருக்கிற விடுதலை பயண நூலில் பா பார்க்கிறோம். பன்னிரெண்டு பதிமூணில் ரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும். இந்த ரத்தத்தை அவங்க தடவி அடையாளமாக வைக்கிறாங்க. அப்போவே ஆரம்பிச்சிருச்சு the concept of blood. விடுதலை பயணம் இருபத்தி நாலு எட்டில் பார்க்குறோம். மோசே ரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து அப்புறம் அதை வந்து உடன்படிக்கை பீடத்தின் மேலே தெளிக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, இது உடன்படிக்கையின் ரத்தம் அப்படிங்கிறார். கான்செப்டை நீங்கள் பார்க்கணும், உடன்படிக்கையின் ரத்தம். அப்போ ஏன் ரத்தம் தெளிக்கப்படுது? இந்த ரத்தத்தினால உங்களுக்கு மீட்பு உண்டு. அதனுடைய அடையாளம் தான் அவங்க என்ன செய்தாங்க, விலங்குகளை பலியிட்டு அந்த ரத்தத்தை என்ன செய்தாங்க, பலி பீடத்தின் மீது தெளித்தாங்க, பலி பொருள்கள் மீது வச்சு கொளுத்துனாங்க, ப பலி ஒப்பு கொடுத்தாங்க. பாருங்க, விடுதலை பயணம் இருபத்தொம்போது பன்னிரெண்டு, காளையின் ரத்தத்தை எடுத்து பலிபீடத்தின் கொம்புகளில் விரலால் பூசிய பின் மீதி ரத்தம் முழுவதையும் பலிபீடத்தின் மேல் அடித்தளத்தில் ஊற்றிவிடு. அப்போது இந்த ரத்தத்தை எடுத்து தடவுறது, தெளிக்கிறது, ஊத்துறது, இது எல்லாமே உடன்படிக்கையினுடைய அடையாளமாக இருந்தது. அது பழைய காலத்தில் அது ஒரு முறைமையாக இருந்தது. அப்போ இந்த விலங்குகளினுடைய இரத்தம் அந்த முழுமையான நிறைவை கொடுக்க முடியாத ஒரு நிலையில் இருந்தது. எண்ணிக்கை நூலில் முப்பத்தி ஐந்து முப்பத்தி மூன்றில் நம்ம பார்க்குறோம், நீங்கள் வாழும் நாட்டை தீட்டுப்படுத்தாதீங்க, இரத்தம் நாட்டை தீட்டுப்படுத்தும், நாட்டுக்காக அதில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்காக அதனை சிந்தினவனின் இரத்தமே ஈடு செய்ய முடியும். பாருங்க, ஒருத்தர் ரத்தம் சிந்திட்டாங்கன்னா அந்த ரத்தத்தை மீண்டும் ரத்தத்தினால தான் ஈடு செய்ய முடியும். ஆகவே எபிரேயர் பத்து நான்குல, ஆம், காளைகள் வெள்ளாட்டுக்கிடாக்கள் இவற்றின் இரத்தம் பாவங்களை போக்க முடியாது. கடவுள் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டாரு, ஆனால் பாவத்தை போக்க முடியாத ஒரு பலியாக அது இருந்தது. ஒன்று யோவான் ஒன்று ஏழு சொல்லுகிறது, மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். இப்போதான் அந்த கான்செப்டை வந்து அவங்க வெளிப்படுத்தப்பட்டது நமக்கு. என்னன்னா, இந்த இயேசுவின் இரத்தம் பாவத்திலிருந்து மீட்கக்கூடிய ஒரு பரிசுத்த இரத்தமாக நமக்கு வழங்கப்படுகிறது. அப்போ இயேசுவினுடைய திருவுடல் திரு இரத்தத்தினுடைய அழுத்தம் எங்கே இருக்குதுன்னா, பழைய ஏற்பாட்டில் அவங்க பாவ பரிகார பலியாக ஒப்பு கொடுத்த அந்த விலங்கினுடைய நிலையை மாற்றி கடவுள் என்ன செய்கிறாரு, மிக உயர்ந்த அடைக்கலமாயிருந்த மகனை அவர் அந்த இடத்துல வச்சு அந்த பலிபொருளினுடைய நிலையில மகனை கொடுத்து இந்த மனுக்குலத்தை மீட்க முயற்சிக்கிறார். நம்மளுடைய ஆபிரகாமினுடைய கதையில நீங்க பார்க்கலாம். ஆபிரகாமிட்ட கேட்கிறார், உன் மகனை போய் பலி கொடு. அப்போ மகனை கூட்டிகிட்டு அவர் போகும்போது நமக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும், மகனை பலி கொடு. ஆல்ரெடி இந்த காரியத்தை கடவுள் முன் குறித்து காட்டுறார், உன் மகனை கொடு. அவர் மகனை பலி கொடுக்க முன் வர்றார். ஒரு ஆபிரகாம், ஒரு மனுஷனே தன் மகனை கடவுள் கேட்டுட்டாருன்னு பலி கொடுக்க முன் வரும்போது கடவுள் அதைவிட இரக்கம் மிகுந்தவர் அல்லவா? அவர் அந்த நேரத்தில் அதை நிப்பாட்டிட்டாரு. ஆனால் அந்த அடையாளத்தை அவர் எங்கே காட்ட, இதுதான் நடக்க போகுது ஆபிரகாம், நீ புரிந்து கொள், இதைத்தான் நான் செய்ய போகிறேன், என் மகனை நான் கொடுக்க போகிறேன். அப்படி அவர் முன் க வெளிப்படுத்தின காரியம் மகனிலே வெளிப்பட்டது. எபிரேயர் பத்து இருபது அதை உறுதி செய்கிறது. அவர் இரத்தம், இயேசுவின் இரத்தம், ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. பார்த்தீங்களா? அதனால தான் இந்த திருவுடல் திருரத்தம் என்கிற இந்த கான்செப்ட் வந்து நமக்கு ஒரு புதிய வழியை திறந்து வைத்திருக்கிற ஒரு விஷயம். இது வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. அதனால தான் இந்த வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழியாக நீங்கள் கடந்து வாங்க. அதனால தான் நம்மளுடைய கத்தோலிக்க திருஅவையில் இந்த நற்கருணை அப்படிங்கிறதும் திருவுடல் திருரத்த அபிஷேகம் என்பது மிக அழுத்தமான ஒரு அடையாளமாக பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இந்த எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் நிறைய காரியங்கள் நமக்கு சொல்லப்பட்டது. இரண்டாவது வாசகத்தில் நீங்கள் வீட்டில் வாசிச்சு பாருங்கள். அதில் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. சாவுக்கு பின்னரே விருப்ப ஆவணம் உறுதி பெறும். ஏ கடவுள் என்ன செய்கிறார், ஒரு விருப்ப ஆவணம் எழுதுறார். அது எப்போ அது ஒரு அந்த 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 உயில்னு சொல்லுவோம் இல்லைங்களா, எப்போ அந்த உயில் வந்து செல்லுபடியாகும்னா அவர் இறக்கணும், எழுதினவர் இறக்கணும். அப்போ என்ன செய்கிறாரு? மகனை அவர் இறக்கச் செய்து அந்த அந்த உயிலுக்கு அவர் எழுதின அந்த விருப்ப சாசனத்திற்கு உயிர் தராரு. அப்படி உயிர் கொடுத்தவர் பாருங்க, முன்னைய உடன்படிக்கை இரத்தம் சிந்தாமல் தொடங்கப்படலை, எல்லாமே இரத்தத்தினால தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த உண்மையை இயேசு சாமி வழியாக அவர் என்ன செய்கிறார்? நிறைவு செய்கிறாரு. கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்துக்கு முன்னடையாளமாய் இருப்பதுமான இவ்வுலக தூயகத்திற்குள் நுழையாமல் விண்ணகத்திற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கிறார். அப்போ யாரெல்லாம் அந்த இயேசுவோட தொடர்பு கொள்ளணுமோ அவங்க எல்லாம் இந்த பலியில தொடர்பு கொள்ளணும். அதனால தான் நம்ம திருமுழுக்குங்கிற முதல் அடையாளம், அதை தொடர்ந்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நற்கருணைங்கிற அபிஷேகம், அதனுடைய தொடர்பாக வரக்கூடிய பாவ அறிக்கை, பாவம் இருக்கக்கூடாது, அந்த பாவ அறிக்கை செய்து பாருங்கள் இதெல்லாம். அதனால தான் நம்ம கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு இந்த அப்பத்தை நம்ம கொடுக்கறதில்லை. ஏன்னா அது என்னன்னு தெரியாமல் அதை வாங்குறதுல அவங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்க முடியாது. ஆகவே அதை வாங்கி கொண்டு இருக்கிற நமக்கு ஒரு கேள்வி, வாங்காதவங்களுக்கு நம்ம ஆண்டவருடைய கிருபையை சொல்லி கொடுத்து ஆண்டவருடைய இந்த திருவுடல் திருரத்த அபிஷேகத்துக்குள்ளே அவங்கள கூட்டிகிட்டு வர்றது நம்மளுடைய விருப்பம். அது அவங்க விரும்பணும், விரும்பாமல் இழுத்துட்டு வர்றதில்லை. கட்டாய மதமாற்றம் அப்படிலாம் இல்லை, இதில் செய்ய முடியாது. அவங்க விரும்பினா தான் கடவுளே இறங்கி வருவார். சும்மா கட்டாயமாக ஒருத்தரை போய் நம்ம போய் மாற்ற முடியாது. ஆனால் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் உட்கொண்டு கொண்டிருக்கிற நமக்கு ஒரு கேள்வி, நாம் உண்மையாகவே அதை அறிந்துதான் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த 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 திருவுடல் திரு ரத்தத்தினுடைய அழுத்தம் ஒரு ஒரு படிப்பினை. இதை வாங்கிக்கிட்டு என்ன, இதை வாங்கிட்டா நமக்கு எல்லாம் சரியாயிடுமா, உடம்பு ச சுகம் அடைஞ்சிருது, எல்லாம் ஆண்டவர் சுகப்படுத்திடுவாரா அப்படின்னா இல்லை. அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், இல்லாமல் இல்லை. ஆனால் நாம் நினைக்கும்படியாக இது ஒரு ஒரு அதிசயமான ஒரு உடல், இது அற்புதமான உடல் என்பது உண்மைதான். இருந்தாலும் அது எப்பொழுது அது அதிசயமாய் மாறுகிறது அப்படின்னா, ஆண்டவர் எதற்காக அந்த உடலை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்? நாம் பாவத்திலிருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, மீண்டுமாய் அவர் நம்மீது இரக்கம் காட்டியது போல நம்மளுடைய இரக்கத்தை அடுத்தவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. அப்போ கிறிஸ்துவின் உடலாய் நான் மாறணும், கிறிஸ்துவின் எண்ணமாய் நான் மாறணும். இந்த நற்கருணையை வாங்குகிற பிள்ளைகள் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை, நம்ம கிறிஸ்தவர் அல்லாதவர் வாங்கிடுவாங்க, வாங்கின உடனேயும் எல்லாரும் பிடுங்குவாங்க, கொடுங்க அப்படின்னு. இல்லை, சில நேரத்தில் நாங்கள் கொடுத்துருவோம், சாப்பிடுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க கையிலேருந்து பிடுங்க விரும்புறதில்லை. வேளாங்கண்ணிக்கு போயிருந்தப்போ அப்படி தான், தெரியாமல் நான் வேகமாக நன்மை கொடுத்துட்டே வந்தேன். ஒருத்தர் மொட்டை அடிச்சுட்டு நின்னார், ஒரு மொட்டைக்கு கொடுத்தாச்சு, தெரியாமல் வாயில் வச்சுட்டேன். வாயில் வச்ச உடனே அவர் திரும்பி, ஏ இக்கட ராடா ஈ ஃபாதர் கார் உசுனாரான்னு நான் பாருங்க. அங்கேருந்து ஒம்பது மொட்டை தாவி என்கிட்ட ஓடியாந்துருச்சு. அப்புறம் அந்த செக்யூரிட்டியெல்லாம் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாருமே கிறிஸ்தவர் அல்லாதவங்க. பாருங்கள், அவங்களாம் ஆசையாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் ஆசையாக இருக்கிறோங்கிறத விட அதிகாரத்தோடு இருக்கிறோம். இந்த நற்கருணையை நான் வாங்குறதுக்கு தகுதி உள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு நம்ம, ஏன்னா நான் கிறிஸ்தவன், நான் நன்மை வாங்கிட்டேன், அதனால் you have to give me, அந்த மாதிரிலாம் நம்ம டிமாண்ட் பண்ணுறதுக்கு குருக்கள்கிட்ட டிமாண்ட் பண்ணலாம், ஆனால் ஆண்டவர்கிட்ட நம்ம டிமாண்ட் பண்ண முடியாது. அந்த நற்கருணையை வாங்குறதுக்கு நம்ம தகுதி உள்ளவனாக இருக்கிறோமாங்கிறத நம்ம பார்த்துட்டு, தகுதி இல்லைன்னா எந்திரிக்கவே கூடாது, நம்ம உட்காந்துக்கணும். அந்த தகுதியைத்தான் பவுலடியார் பேசுவார் பாருங்களேன். பவுலடியார் சொல்கிற அவருடைய திருமுகத்தில் சொல்கிற காரியம்தான் ரொம்ப முக்கியமானது. அவர் சொல்கிறாரு, நான் இந்த காரியத்தெல்லாம் மற்றவங்ககிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சிக்கல, நான் ஆண்டவரிடமிருந்து நேரடியாக பெற்றுக்கொண்ட காரியம் எது தெரியுமா? அவர் பாடுபட மனமு வந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து வானுயர்த்தி நன்றி செலுத்தி, இந்த ரா உணவினுடைய அந்த அற்புதமான வார்த்தைகளை அவர் அழகாய் அப்படியே சொல்லுவார். சொல்லிட்டு சொல்லுவார், இது மனுஷன்ட்டேருந்து நான் வாங்கலை, இது ஆண்டவரிடமிருந்து நேரடியாய் நாம் பெற்றுக்கொண்டது. அதனால தான் அவர் திருவுடல் திருரத்த காரியத்தை அழுத்தமாய் பேசுவார். அப்போ இயேசு சாமி பவுலடியாருக்கும் இதை உணர்த்தி இருக்கிறாருன்னா, அப்போ இந்த ரா உணவு என்பது ஏதோ சும்மா அடையாளம் இல்லை, மாசத்துல ஒரு நாள் சும்மா அப்படி இப்படி பார்த்துட்டு போங்க அப்படி இல்லை, இதை என் நினைவாய் செய்யினா இதோ ஒவ்வொரு நாளும் இதை நினைவாய் நீ செஞ்சு பாரு. ஆண்டவருடைய அப்ப நினைவாய் செய்வது செய்யறதுனா என்ன? நான் இயேசுவாய் மாறுறது. அந்த இயேசுவாய் மாறி நான் ஒவ்வொரு நாளும் இயேசுவாய் நாம் பரிணமிக்கணும். இரக்கம் காட்டுறவங்களுக்கு இரக்கம் காட்டணும். கண்மூடி போறதல்ல, இயேசு கண்மூடி போனவர் அல்ல. அப்ப இயேசு எப்படி இருந்தாரோ அப்படியாக வாழ முயற்சிக்கிற அந்த முயற்சிக்கு இந்த திருவுடல் திருரத்தம் உதவி செய்கிறது. சும்மா வாங்கிட்டு அங்கிட்டு போய், நான் ஒரு ஒரு இடத்துல நான் பார்த்தேன், ஒருத்தவங்க சண்டை போடுறாங்க, பூசைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்னு பார்க்குறேன், இல்லாட்டினா வாயில் என்ன வார்த்தை வரும்னு தெரியாது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ பூசைக்கு போயிட்டு வந்தால் நீ பேச மாட்டே, இல்லாட்டினா பேசுவேன், அப்படி தானே. அப்போ பாருங்கள், நம்ம இதை ஒரு வழி ஒரு ஒரு சடங்காய் வைத்திருக்கிறோம். நற்கருணையை வாங்குறது ஒரு சடங்கு, இங்கிட்டு போய் நம்முடைய வாழ்க்கை முறை வேறு. அப்படி அல்ல, மற்றவங்களுக்கு அப்படி இருக்கலாம், ஆனால் நமக்கு கிறிஸ்துவை சார்ந்தவங்களுக்கு அப்படி அல்ல. பாருங்க, அப்போ நம்ம அடுத்தவர்களுக்காக இறங்குகிற, பரிந்து பேசுகிற, அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வரும்போது கண்ணிலே நம்ம கண்ணில் தண்ணீர் வரக்கூடிய இந்த மனநிலை. ஏன்னா கடவுள் கண்ணில் தண்ணீர் வந்தது. இந்த மனுக்குலம் பாவத்திலே சிக்கி தவித்த பொழுது கடவுள் எங்கேயோ உட்கார்ந்துக்கிட்டு நான் தான் உன் கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற தெய்வம் அல்ல நம் தெய்வம். மாறாக அவர் என்ன செய்தார்? அவர் கண்ணில் தண்ணீர் வந்தது, அவர் இறங்கி வந்தார். இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக இறங்கி வந்து திட்டம் போட்டார் பாருங்களேன். அந்த திட்டத்தின்படி செயல்படுத்தினார் பாருங்க. இதுதான் நம்மளுடைய தெய்வத்தின் அழகு. இந்த தெய்வம் நம்மளையும் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. இப்படி இருந்தீன்னா இந்த மகனுக்கு மகன் வந்து ஏதோ அந்த மீட்பினுடைய திட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறாரே என்னோட, அந்த இடத்துல உனக்கு இடம் தருவேன். அதான் இயேசுசாமி சொல்லிட்டு போனார், அங்கே பல அறைகள் உண்டு, நான் போய் தயார் செய்கிறேன், அப்போ நீங்களும் நான் வாழ்ந்ததை போல் வாழ்ந்துட்டு வாங்க. நீ சும்மா ஊரை சுற்றிட்டு சும்மா நற்கருணையை வாங்கி வாயில வச்சுக்கிட்டேன் அப்படின்னா நோ, you are disqualified. அதை தான் பவுலடியார் சொல்வார், தகுதியான விதத்தில் நீ இதை வாங்கலைன்னா you are going to face something terrible. அப்போ தான் நிறைய வியாதி வருது, உனக்கு வேதனை வருது அப்படின்னு அழகாக சொல்வார். அப்போ பாருங்க, ஒரு ஒரு அனுபவத்தை இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். இயேசு சபையினுடைய முன்னாள் உலக தலைவர் அருட்பணிய பேத்ரோ அருப்பே அப்படிங்கிறவர் வந்து ஜப்பானில் வந்து அந்த நாகசாகியில் குண்டு போட்டாங்க, ஹீரோசிமா நாகசாகியில். அப்போ அவர் ஒரு நவத்துறவ பயிற்சியாளராக இருக்கிறாரு. அப்போது அவர் என்ன செய்கிறாரு, அந்த அந்த நவத்துறவு உள்ள ஊருக்கு வெளியில் இருந்ததுனால அது மட்டும் கொஞ்சம் பாதுகாக்கப்படுது, அது இடிபாடுகளுக்கு வந்து தப்பிச்சுக்கிச்சு. அங்கிருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த இடிபாடுகளுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் கொண்டு வந்து அந்த நவத்துறவ இல்லத்தை வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றி நிறைய பேர் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற போது அவர் அவர் சொல்கிறார் பாருங்க, அணுகுண்டு வீசப்பட்டதற்கு அடுத்த நாள் அக்கோவிலில் அருள்பணி பேதிரை அருப்பே அவர்கள் திருப்பலி நிறைவேற்றினார். அந்த திருப்பலி நேரத்தில் அவர் அடைந்த வேதனை அனுபவத்தை இவ்விதம் கூறியுள்ளார், எழுதியிருக்கிறார் அவர். எப்படி? நான் திருப்பலி நிகழ்த்திய போது மக்களை நோக்கி திரும்பி நின்று ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக என்று சொல்ல கரங்களை விரித்தேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி என்னை உறைந்து போக செய்தது. எனக்கு முன் காயப்பட்டு கிடந்த அந்த மனுக்குலத்தை, அவர்களை அந்த நிலைக்கு உள்ளாக்கிய மனிதர்களின் அழிவு சிந்தனைகளை எண்ணிய போது விரிந்த என் கரங்கள் அப்படியே உறைந்து நின்றன. அங்கு படுத்திருந்தவர்கள் என்னை பார்த்து அந்த ப என்னை பார்த்த அந்த பார்வை என் உள்ளத்தை துளைத்தது. எங்கிருந்தா எருந் எங்கிருந்தாகிலும் தங்களுக்கு ஆறுதல் வருமா, முக்கியமாக இந்த பீடத்திலிருந்து ஆறுதல் வருமா என்ற ஏக்கத்தை அவர்கள் பார்வையில் நான் படித்தேன். என் வாழ்வில் மறக்க முடியாத திருப்பலி அது என்று அந்த தலைவர் எழுதி வைத்திருக்கிறார். பாருங்க, அவர் சொல்றாரு, நாகமுரா சான் அப்படிங்கிற ஒரு இளம்பெண் பக்கத்தில் வீட்டில் அந்த இடிபாடுகளுக்குள்ளே சிக்கின அந்த அந்த குண்டு வெடித்ததில் பாதிக்கப்பட்டவங்க, அவங்க அந்த வீட்டுக்கு போகிறாரு. அணுகுண்டின் கதிர்வீச்சால் அந்த இளம்பெண்ணின் உடல் பெருமளவு எரிந்து போய் கொடூரமான வேதனையில் அந்த பெண் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவர் இருந்த நிலையை கண்ட தந்தை அருப்பே அவர்கள் கண்களில் பெருகிய கண்ணீரை அடக்கி கொண்டு அவர் அருகில் முழந்தாட்படியிட்டு அவரது காயங்களுக்கு மருந்துகளிட்ட போது அந்த பெண் தந்தை அருப்பையிடம், சாமி, எனக்கு திவ்ய நற்கருணை கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். தந்தை தலையை அசைத்தபடி நான் கொண்டு வந்திருந்த நற்கருணையை அந்த பெண்ணுக்கு தந்தார். மிகுந்த பக்தியுடன் நற்கருணையை உட்கொண்ட நாகமுரா சான் அவர்கள் சில நிமிடங்களில் இறையடி சேர்ந்தார். பாருங்க, இந்த ஒரு உணர்வு, யாரோடு யார் ஏக்கத்தில் இருக்கிறாங்க, யார் துன்பத்தில் இருக்கிறாங்க, யார் தேவையில் இருக்கிறாங்க, இதுதான் இயேசுவினுடைய பார்வை. இந்த நற்கருணையை உட்கொள்ளுகிற பிள்ளைகள் வெறுமையாய் உட்கொண்டு வெறுமையாய் போனால் அந்த வெறுமையிலிருந்து வெறுமை வரப்போவதில்லை, வேதனை வரப்போகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்தவன் வித்தியாசமாக இருக்கணும். மற்றவர்கள் எல்லாம் இரக்கத்தோடு இருக்கிறாங்க, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாம் அந்த இரக்கத்தை இழந்து நிற்கிறார்களோ என்கிற ஐயம் நமக்கு வருகிறது. ஏன்னா நிறைய பூசை, நிறைய பலிபொருள், நிறைய வழிபாடு நம்மெல்லாம் செய்கிறோம், நம்மெல்லாம் மீட்கப்பட்ட ஜனம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். இல்லை, நம் தலையிலே பொறுப்பு மிக ஆழமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, நற்கருணை உட்கொண்டு மகிழ்ந்து கிடக்கிற நாம் அதே சமயம் பொறுப்புகளில் நிறைந்திருக்கிறோம் என்பதையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆகவே தான் நம்முடைய வாழ்க்கை முறை மாறணும், நம்முடைய பேச்சு மாறணும், நம்முடைய பார்வை மாறணும், நம்முடைய செயல் மாறணும். இந்த மாற்றத்திற்கு உட்பட்டால் ஒழிய கடவுளுடைய இரக்கத்தை நாம் பெற முடியாது. ஆகவே இந்த அருமையான நாளில் இந்த திருவுடல் திருரத்தம் மாற்றத்திற்கு உட்படுத்துகிற ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. அதை நாம் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோமா? மாற்றத்திற்கு செல்ல நீ தயாராக இருக்கிறாயா? அதை விலையாக ஆண்டவர் கேட்கிறார். இதுதான் ஆண்டவர் கேட்கிற விலை. ஆண்டவர் பணத்தையோ காசையோ நம்மிடத்திலே பொருளையோ கேட்கவில்லை. மாறாக உன் உள்ளத்தை எனக்கு விலையாய் கொடு. ஆண்டவருக்கு முன்பாக பிள்ளைகளாய் இருக்கிற நாம் இந்த பலிபீடத்திற்கு முன்பாக நம்மையே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்கு என்ன விலை கொடுக்க போகிறோம்? எதையாவது செய். ஆண்டவர் சொல்ற இது இதெல்லாம் நீ செய்திருக்கணும்னு ஆண்டவர் கட்டளையிடவில்லை. எதையாவது செய். உன்னுடைய நிலையிலிருந்து உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய். கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கு கொடு. எவ்வளவு கொடுப்பணும் ஆண்டவர் எழுதி வைக்கல. நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை பாருங்க, அது முப்பது அறுபது நூறு அப்படி ஆண்டவரே அந்த இதை கேட்டகரி பிரித்து வச்சிருக்கிறார். உன்னால் முடிந்ததை செய். ஈசல் பூச்சிகள் எல்லாம் ஒரு நாள் பறந்து வந்ததாம். அதில் ஒரு ஈசல் பூச்சி பறந்து கொண்டிருந்த போது வானம் இடித்தது. வானம் இடிக்கிற சத்தம் கேட்டு அந்த ஈசல் பூச்சி என்ன செஞ்சிச்சான், தலைகீழாக படுத்துக்கிட்டு கால்களை எல்லாம் ஆட்ட ஆரம்பித்தது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு சிட்டுக்குருவி அந்த ஈசல் பூச்சியை பார்த்து கேட்டது, என்ன செய்கிறாய்? வானம் இடிந்தது, இன்னும் சிறிது நேரத்தில் வானம் பூமியில் விழப்போகிறது. நான் அந்த பூமி அந்த வானத்தை என் கால்களால் பிடித்து பூமியை காப்பாற்றுகிறேன் என்று சுருக்கி சொன்னது இந்த ஈசல் பூச்சி. இதை கேட்டவுடன் நகைத்தது அந்த சிட்டுக்குருவி. உனக்கு என்ன அறிவற்று போனதா? எவ்வளோ பெரிய வானம், உன் கால்களோ மயிரிழை போன்ற கால்கள், இந்த கால்களால் இவ்வளோ பெரிய வானத்தை உன்னால் பிடிக்க முடியுமா என்று நகைத்து பேசியது. அப்பொழுது இந்த ஈசல் பூச்சி சொன்னதாம், சிட்டுக்குருவியாரே, நீ சொல்வது சரிதான். எவ்வளோ பெரிய வானம், என்னுடைய கால்கள் மயிரிழை போன்ற கால்கள், என்னால் இவ்வளோ பெரிய வானத்தை பிடிக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் என் கால்களில் விழக்கூடிய சிறு சிறு துகள்களையாவது நான் தாங்கி இந்த பூமிக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அந்த நன்மைத்தனத்தை செய்ய முயற்சிக்கிறேன். நீ அங்கிருந்து விதண்டவாதம் பேசி கொண்டிருக்காமல் இறங்கி வந்து உன்னால் இயன்றதை செய் என்று சொன்னதாம். என் அன்புக்குரிய இறை சமூகமே, இந்த கதை நமக்கு சொல்லுகிற அழுத்தமான செய்தி, நம்மால் எவ்வளவு செய்ய முடிந்தது என்பதல்ல, எதையாவது செய்து ஆண்டவருக்கு மகிமை கொடுங்கள், ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்துங்கள். ஆண்டவருடைய திருவுடலை திரு ரத்தத்தை நான் உண்கிற பிள்ளை என்பதை உன் செயல்கள் வெளிப்படுத்தட்டும், உன் இரக்கம் வெளிப்படுத்தட்டும், உன்னுடைய கருணை வெளிப்படுத்தட்டும். அப்பொழுது கடவுள் மாட்சி அடைவார். நீயும் ஒரு நாள் செத்து கீழே விழுகிற பொழுது உன் ஆத்துமா ஆண்டவரை நோக்கி செல்லும். அப்பொழுது வானம் உனக்காய் திறக்கும். ஆண்டவரிடமிருந்து உனக்கு சப்தம் கேட்கும், இதோ என் அன்பார்ந்த மகன், இதோ என் அன்பார்ந்த மகள், இவரில் நான் பூரிப்படைகிறேன். இந்த சப்தத்தை நீங்கள் கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் கூறுவதை கேட்டு செயல்பாட்டுக்குள் செல்வோம். ஆமென்.